அதே வசனத்தை நம்ம பார்ப்போம் என்று சொன்னால், யோபு புஸ்தகம் 1வது அதிகாரம் 21வது வசனம், நிர்வாணியாய் என் தாயின் கர்ப்பத்திலிருந்து வந்தேன், நிர்வாணியாய் அவ்விடத்திற்கு திரும்புவேன். கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு சோத்திரம் என்றான். அல்லேலூயா. இந்த ஞானியுடைய வார்த்தை நன்றாக புரிந்து கொண்டது போல யோபு என்கிற ஒரு பக்தன், அன்பானவர்களே, அந்த யோபுவை குறித்து எல்லாருக்கும் தெரியும். பரிசுத்த வேதத்திலே பழைய ஏற்பாட்டு புஸ்தகத்தில் யோபு சரித்திரத்தை தான் முதலாவது எழுதினார்கள் என்று சொல்லுகிறார்கள். ஆமா, சொல்லுகிறார்கள் அப்படி. அப்பேற்பட்ட யோபு சொல்றான். யோபு 1வது வசனம் 1வது இதுல யோபு சன்மார்க்கனும் கடவுளுக்கு கர்த்தருக்கு பயப்படுகிறவனாய் நீதிமானாய் இருந்தான் என்று சொல்லப்பட்டு இருக்கிறது. அவனை சோதிக்கும்படி, அல்லேலூயா, பிசாசானவன் தேவனிடத்தில் அனுமதி கேட்டு ஒரே நாளையில அவனுடைய பிள்ளைகள், உடைமைகள், ஒட்டகங்கள், ஆடு மாடு, கழுதைகள், பிள்ளைகள் எல்லாருமே 10 பிள்ளைகளும் ஒரே நாளிலே எடுத்து கொண்டு போக, அந்த ஆண்டவரை மறுதலிப்பதற்காக ஒரே நாளில பயங்கர அடி. அப்படி அவனுக்கு தகவல் வருகிறது, ஒரே நாளில அவனுடைய பிள்ளைகள், ஆடு மாடு, உடைமைகள் எல்லாம் போய்விட்டது. அதற்கு அவன் சொல்லுகிற பதில், என் தாயின் வயிற்றிலே நான் நிர்வாணியாய் வந்தேன், நிர்வாணியாய் போகிற அவ்விடத்துக்கு திரும்புவேன். கர்த்தர் கொடுத்தார். இதெல்லாம் எனக்கு கர்த்தர் கொடுத்தது. பிள்ளைகள், உடைமைகள், உரிமைகள், சொத்துகள், ஆஸ்தி, அந்தஸ்து, கழுதை, ஒட்டகம் எல்லாம் கர்த்தர் எனக்கு ஈவாய் கொடுத்தது. எத்தனை பேருங்க நம்ம அப்படி சொல்றோம் இன்னைக்கு? நான் சம்பாதித்தது, நான் எங்க அப்பாவுடையது, எங்க பாட்டாவுடையது, எங்க பூட்டாக்கு யார் கொடுத்தா, பாட்டாக்கு யார் கொடுத்தா? கர்த்தரை எத்தனை பேரும் மகிமைப்படுத்துகிறோம்? ரோமர் 1:21 நினைக்கிறேன். ஆமா, தேவனை தேவன் என்று அறிந்தும் தேவனை மகிமைப்படுத்தாமலும் சோத்தரியாமலும் இருந்து தங்கள் சிந்தனைகளினாலே வீணரானார்கள். ரோமர் 1:21 சொன்னது போல இன்னைக்கு மனுஷர் நான் சம்பாதிச்சது, எங்க அப்பா சம்பாதிச்சது என்னுடையதுன்னு சொல்றான். யாராவது கர்த்தர் தந்தார், நம்ம விடுகிற மூச்சு கூட கர்த்தருடையதுங்க. அந்த காத்து கூட அவர் கொடுத்த கிருபை.
அந்த மூச்சு மேலே விடுகிற மூச்சு கீழே வரலன்னா சோலி முடிஞ்சு. எல்லாமே உறங்காமல் தூங்காமல் விழித்திருந்து காத்து நடத்துகிற கர்த்தரை மகிமைப்படுத்த எத்தனை பேருக்கு மனது இருக்கிறது? இன்னைக்கு மனுஷன் எத்தனை பேரு கர்த்தரை நம்புகிறான்? கிறிஸ்தவர்கள் எத்தனை பேர்கள் கர்த்தரை முழுமையாக நம்புகிறார்கள்? முழு இருதயத்தோடு, முழு மனதோடு. அந்த யோபு பக்தன் சொன்னான், கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அந்த 22வது 1, அந்த யோபு 1:22 இவை எல்லாவற்றிலும் 10 பிள்ளைகள் அவனை விட்டு போனாலும் அவன் அவை ஒன்றிலும் அவன் கர்த்தரை குறை சொல்லவில்லை, பாவம் செய்யவில்லை என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. இனி நம்ம வேதத்திலே வாசிப்போம் என்று சொன்னால், லூக்கா எழுதின சுவிசேஷம் 1வது அதிகாரம் 15வது வசனம், அவன் கர்த்தருக்கு முன்பாக பெரியவனாயிருப்பான், திராட்சரசமும் மதுவும் குடியான், தன் தாயின் வயிற்றில் இருக்கும் போதே பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டிருப்பான். அல்லேலூயா. அந்த யோவானை குறித்து தீர்க்க தரிசியாக சொல்லப்பட்ட வார்த்தை யோவானை குறித்து. அல்லேலூயா. அந்த எலிசபெத்து வயிற்றிலே அவன் கருவாய் இருக்கும் போதே பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டிருப்பான் என்று சொல்லி தேவனால் சொன்ன தீர்க்க தரிசனம் அருமையான மரியாள் மூலமாக அது நிறைவேறுகிறதை நம்ம வேதத்திலே வாசிக்க முடியும். அதே லூக்கா 1வது அதிகாரம் 41வது வசனம், எலிசபெத்து மரியாளுடைய வாழ்த்துதலை கேட்ட பொழுது அவளுடைய வயிற்றில் இருந்த பிள்ளை துள்ளிற்று, எலிசபெத்து பரிசுத்த ஆவினால் நிரப்பப்பட்டாள். அல்லேலூயா. கர்த்தர் சொன்ன தாயின் கருவிலே நடக்கிற சம்பவங்களை குறித்து தெளிவாக சொன்ன தீர்க்க தரிசனம் அவ வாழுகிற காலத்திலே நிறைவேறி கொண்டு வந்ததை நம்ம வேதத்திலே வாசிக்க முடியும். இதெல்லாம் மனுக்குலங்கள் அறியும்படி ஆண்டவருடைய மகத்துவம், தேவனுடைய வல்லமை, அவருடைய பராக்கிரமம், அவருடைய தூர் யோசனை, அவருடைய ஆலோசனை எப்படி அவரெல்லாம் உலகத்திலே எப்படியெல்லாம் மகனை மக்களை அவருடைய பிள்ளைகளை செயல்படுத்துகிறார் என்பதற்கே பரிசுத்த வேதாகமம் 35,66,480 எழுத்துக்கள் அடங்கிய பரிசுத்த வேதாகமத்திலே தெளிவாக நம்ம படித்து அறிந்து புரிந்து கர்த்தரை ஏற்றுக்கொள்ளும்படி நமக்காக எழுதப்பட்டிருக்கிற தீர்க்க தரிசனம். அல்லேலூயா. இது நம்ம வேதத்திலே வாசிப்போம் என்று சொன்னால் பாருங்க, அப்போஸ்தலர் நடபடி புஸ்தகம் அதனுடைய 3வது அதிகாரம் 2வது வசனம், அப்பொழுது தன் தாயின் வயிற்றிலிருந்து சப்பானியாய் பிறந்த ஒரு மனுஷனை சுமந்து கொண்டு வந்தார்கள். தேவாலயத்திலே பிரவேசிக்கிறவர்களிடத்தில் பிச்சை கேட்கும்படி நாடோறும் அவனை அலங்கார வாசல் எனப்பட்ட தேவ ஆலய வாசலண்டையிலே வைப்பார்கள். அல்லேலூயா.
பிரியமானவர்களை, சீசர்கள் காலத்தில், அப்போஸ்தலர்கள் காலத்திலே அருமையான ஒரு தாயின் வயிற்றிலே பிறந்த பலவீனனாக சப்பானியாக பிறந்த, ரெண்டு காலும் கையும் விளங்காத ஒரு பிறவிலே சப்பானியாய் பிறந்த ஒரு மகனை அந்த தேவாலயத்தில் அவனுடைய அன்றாட வாழ்க்கைக்கு தேவையானதை சந்திப்பதற்காக அப்படி கொண்டு அந்த அலங்கார வாசலண்டையிலே வைப்பார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அந்த நேரத்திலே அந்த அப்போஸ்தலர் 3வது அதிகாரம் 5வது வசனம், அவன் அவர்களிடத்தில் ஏதாயிலும் கிடைக்கும் என்று எண்ணி அவர்களை நோக்கி பார்த்தான். அந்த நேரத்தில் பேதுருவும் யோவானும் ஆலயத்துக்குள் போகிறார்கள். அது போகிறார்கள். போகும்போது அவர்களிடத்தில் ஏதாவது நமக்கு அன்றாட போஜனத்துக்கு தேவையான காசு கிடைக்கும் என்று சொல்லி அவன் அவர்களிடத்தில் ஏதாவது கிடைக்கும் என்று அவர்களை நோக்கி பார்க்கிறதாக வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. பாருங்க, அங்க என்ன சம்பவம் நடக்குது. 6வது வசனம், அப்பொழுது பேதுரு, வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை, என்னிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறேன், நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நீ எழுந்து நட என்று சொல்லி அவன் வலது கையினால் அவனை பிடித்து தூக்கி விட்டான். உடனே அவனுடைய கால்களும் கரடுகளும் பெலன் கொண்டது. அல்லேலூயா. அந்த ஒருவேளை நம்ம எல்லாரும் நினைக்கலாம், ஆண்டவர் ஏன் அப்படி செய்தார்? அந்த ஒரு மகனுக்கு மட்டும் பிறவிலே தாயின் வயிற்றிலே பிறக்கும் போதே கைகால் விளங்காத சப்பானியாக கர்த்தருடைய நாமம் மகிமைக்காக. அன்பானவர்களே, தயவு செய்து இந்த செய்தியை கேட்டுக்கொண்ட ஒருவேளை உங்களுடைய பிறப்பிலே ஏதாவது பலகினும் கர்த்தர் நம்மை இப்படி படைச்சிட்டாரே அப்படின்னு சொல்லி அங்கலாய்க்கிறீங்களோ, நிச்சயமாக கர்த்தர் அதற்கு ஒரு மாற்று ஏற்பாடு கண்டிப்பா வைத்திருப்பார். அற்பமானவர்கள் நிமித்தம் அதிசயமான காரியங்களை ஆச்சரியமாக செய்கிறவர் நம்முடைய ஆண்டவர். அவருடைய நாமம் அதிசயம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஏசாயா 9:6 அவருடைய நாமம் அதிசயம். அதிசயங்களை செய்கிறவர் தான் அவருடைய வழக்கம். எனக்கு அன்பானவர்களே, அவருக்கு தெரியும், நம்ம இந்த மகனை இந்த தாயின் வயிற்றிலே பிறக்க செய்தால் இந்த மகனை கொண்டு கர்த்தருடைய மகத்துவமான வல்லமை உள்ள, அதிகாரம் உள்ள, ஜீவன் உள்ள அதிசயமான நாமம் எப்படிங்க சாத்தியம்? உலகத்திலே யார் அப்படி செய்ய முடியும்? பிறவிலே கால்கை விளங்காத பலவீனமான ஒரு மகன் எழும்பி குதித்து நடந்து போறான்னு சொன்னா அது என்னது? அதுக்கு காரணமாக இருந்த எவ்வளவு கனத்துக்குரிய பாத்திரமாக மாற்றப்பட்டது. ஒருவேளை அந்த மகனுக்கு எத்தனை வயசு என்று அதில் குறிப்பிடவில்லை. அவன் கஷ்டப்பட்டு வாழ்ந்த காலத்துல அவனுக்கு ஒரு நிந்தையும் அவமானமுமா தான் இருந்திருக்கும். ஆனால் நாளானது ஒன்று வந்தது.
அவனுக்கு ஒரு பெருமை சேர்க்கத்தக்கதாக இன்னார் மூலமாக கர்த்தருடைய நாமம் இன்னார் யார் மூலமாக மகிமைப்பட்டது? அற்பமாய் எண்ணப்பட்டு ஒன்றுக்கும் உதவாது ஆகாது என்று தள்ளப்பட்ட கல்லாகிய மூலை கல்லை போல ஒரு மூலையில உட்கார சாத்தி வச்சுட்டு போயிருவாங்க. அதுல கிடைக்கிற வருமானத்தை வச்சு வயிற்று பிழப்பை கடத்தி ஒருவராலும் அற்பமா எண்ணப்பட்ட மகனுக்கு வந்தது ஒரு வாழ்வு, ஒரு ஆச்சரியம், ஒரு அதிசயம். அதன் பிறகு அவன் வாழ்நாளெல்லாம் எப்படிங்க இருந்திருக்கும்? கற்பனை பண்ணி பாருங்க, எவ்வளவு சந்தோஷமா மகிழ்ச்சியா இருந்திருக்கிறோம். அது வரைக்கும் இல்லாத மகிழ்ச்சி அவன் ஆயுசு, அவன் உயிரோடு இருக்கிற நாள் வரைக்கும் குறைவில்லாமல் இருந்திருக்கிறோமே. தேவனாலே கனத்துக்குரிய பாத்திரமாக மாற்றப்பட்ட ஒரு பாத்திரம். அல்லேலூயா. ஆண்டவர் சில பாத்திரத்தை கனத்துக்குரிய பாத்திரமாக வளைவார். அந்த பாத்திரம் ஆரம்பத்துல தெரியாது. நான் கூட சொல்லலாம், நான்லாம் ஒரு அற்பமான மனுஷனாக ஒரு தாய் தகப்பனுக்கு 8வது 9வது பிள்ளையாய் பிறந்து டிரைவராகி கஷ்டப்பட்டு அப்படி இப்படி இருந்தேன். ஆனால் இப்போது இருக்கிற சந்தோஷம் அப்போது இல்லை. அப்போது எனக்கு பையன் இருந்தான், எல்லாம் இருந்தாங்க, எல்லா வசதி வாய்ப்பெல்லாம் இருந்தது. ஆனாலும் இந்த ரட்சிப்பின் சந்தோஷம் அப்போது இல்லை பாருங்க. இப்ப எவ்வளவு மனமகிழ்ச்சியா இருக்கிறோம். நானும் என் குடும்பமும் கர்த்தருக்குள், தேவனுக்குள். அல்லேலூயா. என்னை வந்து விசாரித்து பாருங்கள். ஏன்னா மரித்த மகனும் ஆண்டவருக்குள்ளே இருக்கிறான். அவர் ரட்சிக்கப்பட்டு தான் எடுக்கப்பட்டான். தேவன் எது செய்தாலும் அன்பானவர்களே, நீங்கள் ஒருவேளை அங்கலாய்க்கப்படுகாதீங்க. ஒரு உங்கள் சரீரத்திலே ஒரு அங்கம் குறைந்து போய் பாதிக்கப்பட்டு கஷ்டப்பட்டு புலம்புகிறீங்களோ, இயேசுவின் நாமத்துல தீர்க்க தரிசனமா சொல்லுகிறேன், உங்களை கொண்டு ஒரு பெரிய மிராக்கல் வர நாட்களிலே கண்டிப்பா செய்வார். எது செய்தாலும் கர்த்தர் செய்தது தடைப்படாது. அருமையான என் மகன் அவனை பத்திரமாக ரட்சிக்க பண்ணி அவருடைய சொந்த பிள்ளையாக்கி தான் அவனை அவர் பக்க பரதேசில வைத்து எங்களை ரட்சிக்க பண்ணி இவ்வளவாய் வெற்றி சிறக்க செய்திருக்கிறார். அந்த உண்மையை நாங்கள் உணர்ந்து இப்போ நடக்கும்போது எங்கள் உள்ளம் சந்தோஷத்துக்கு அளவே இல்லை. பிரியமானவர்களே, எவ்வளவு மகிழ்ச்சி அவருடைய ரட்சிப்பின் சந்தோஷம். அந்த ரட்சிப்பின் வஸ்திரத்தை எப்படி எங்களுக்கு உடுத்தி அழகுபடுத்தி இருக்கிறார் ஆண்டவரை சொல்வதற்கும். ஹல்லேலூயா. அந்த கால் பிளன் கொண்ட மகன் அவன் ஆயுசு முழுவதும் சொல்லியிருப்பான், ஆண்டவர் இயேசு வந்தார், எனக்கு கால்கையை சுகம் தந்தார், அவருடைய நாமத்தினாலே நான் நடக்கிறேன், குதிக்கிறேன், எனக்கு இந்த புது வாழ்வை தந்தவர் இயேசு, இயேசு, இயேசு என்று அவன் வாழ்நாள் முழுவதும் சொல்லுகிறது போல, எனக்கு அன்பானவர்களை, இன்றைக்கு நானும் என் மனைவியும் கர்த்தருடைய நாமத்தை சாட்சியாக சாட்சியாக அழைக்கிற சபைகளிலே கர்த்தர் செய்த தியாகங்கள், கிருபைகள், இரக்கங்கள், அன்பு, மன உருக்கம் பாவியான அற்பமான தேவனை தூஷித்த எங்களையும் நேசித்த சொல்லி சொல்லி அல்லேலூயா. அன்னைக்கு ஒரு கஷ்டம் போல இருந்தது, இன்னைக்கு ஒரு பெரிய சந்தோஷமா எங்கள் வாழ்க்கையிலே என்னைக்கு இரட்சகரை காண்போம், என்னைக்கு ஆண்டவர் வருவார் என்று சொல்லி மணவாளனாகிய இயேசு கிறிஸ்து வரக்கூடிய நாட்களை ஆவலாய் ஏங்கி காத்திருக்கிற ஒரு அனுபவத்திலே எங்களை வைத்திருக்கிறார் பிரியமானவர்களே. அதுதான் கிறிஸ்து இயேசுவின் அன்பு. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஸ்தோத்திரம். ஏசாயா 44வது அதிகாரம் 21வது வசனம் சொல்லுகிறது, யாக்கோபே இஸ்ரவேலே இவைகளை நினை, நீ என் தாசன், நான் உன்னை உருவாக்கினேன், நீ என் தாசன் இஸ்ரவேலே, என்னால் நீ மறக்கப்படுவதில்லை. அல்லேலூயா. ஆண்டவர் சொல்லுகிற வாக்கு பிரியமானவர்களே, ஒருவேளை பிரச்சனை, போராட்டம், வியாதி, துன்பம், நெருக்கம், ஒருவேளை அங்கங்கள் பலவீனமாய் இல்லாவிட்டாலும் சரீரத்திலே திடீரென்று வந்த வியாதினாலே நெருக்கப்பட்டு நெடுங்காலமாய் நெடும் வருஷமாய் மாதங்களாய் சிறையிருப்பு போல வியாதி குறையாது, அது மரணத்துக்கும் மரணம் வரைக்கும் அந்த வியாதி உங்களை தொடரும் என்று வைத்தியர்கள் சொல்லிவிட்டார்களோ, நடுங்குறீங்களோ? கர்த்தர் சொல்லுகிற வாக்குத்தத்த தீர்க்க தரிசனம், யாக்கோபே இஸ்ரவேலே, அவருடைய பிள்ளைகளை எந்த யாராயிருந்தாலும், எந்த ஆண் பெண் ஜாதி மத மனிதர்களாய் இருந்தாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவர் நாமத்தை தரித்து கொண்டு அவருடைய பேரிலே ஞானஸ்நானம் எடுத்து அவரை ஏற்றுக்கொண்டால் அவர் சொல்லுகிறார், யாக்கோபே இஸ்ரவேலே, நீ என் தாசன், நான் உன்னை உருவாக்கினேன், உருவாக்கினேன், உன் தாயின் கருவிலே நான் உன்னை உருவாக்கினேன், நீ என் தாசன் இஸ்ரவேலே, என்னால் நீ மறக்கப்படுவதில்லை. அன்பானவர்களே, கர்த்தரை சார்ந்திருக்கிறவர்கள், கர்த்தரை அண்டியிருக்கிறவர்கள், தாயின் கருவிலே மனுஷன் மனுஷியாய் பிறந்து தேவ சாயலாய் பிறந்து ஆண்டவரே எனக்கு இரட்சகர், அவர் ஒருவரே எனக்கு பரிகாரி, அவரே எனக்கு எல்லாமே என்று சொல்லி நம்பியிருக்கிறவர்களை அவர் ஒருபோதும் மறக்க மாட்டார். அல்லேலூயா. அவர் சொல்லுகிறார் அந்த 24வது வசனம், உன் மீட்பரும் உன் தாயின் கர்ப்பத்தில் உன்னை உருவாக்கினவருமான கர்த்தர் சொல்லுகிறதாவது, நானே எல்லாவற்றையும் செய்கிற கர்த்தர், நான் ஒருவராய் வானங்களை விரித்து நானே பூமியை பரப்பினேன். அல்லேலூயா. தாயின் உன் மீட்பரும் தாயின் கருவிலே உன்னை உருவாக்கினார். அன்பானவர்களே, மறுபடியும் ஒரு விசை கூட சொல்லுகிறேன். அன்பானவர்களே, கஷ்டம், பாடுகள், இந்த உலகத்திலே பிசாசானவன் யாரை விழுங்கலாம் என்று வகை தேடி சுற்றி திரிகிற நாட்களிலே வியாதி, பிரச்சனை, போராட்டம், கசப்பு, பிரிவினை, உபத்திரவம், இப்படியாய்ப்பட்ட காரியங்களை மனுக்குலத்தை கெடுத்து கொண்டு இருக்கிற காலம். ஒருவேளை அப்படியாய்ப்பட்ட பிசாசாலே வஞ்சிக்கப்பட்டு, பாதிக்கப்பட்டு, நொறுக்கப்பட்டு, இருதயம் தவித்து செய்வதறியாது குழப்பத்திலே இருக்கிற ஒவ்வொருவரையும் ஆண்டவரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு பாருங்கள். நான் உங்களுக்கு முன்னாலே ஒரு உதாரண புருஷனாய் இருக்கிறேன். ஒரு மனுஷன் உலகத்திலே வாழ்ந்து எப்படி வாழ்ந்து எப்படி கஷ்டப்பட்டு எப்படி வந்து எப்படி முன்னேறி இருக்கிறான் என்பதற்கு நான் இன்னைக்கு உயிருள்ள ஒரு சாட்சியாக, உயிரோட்டம் உள்ள ஒரு சாட்சியாக உங்களுக்கு முன்பாக நிற்கிறேன். பிரியமானவர்களே, ஆண்டவராகிய ஆண்டவரை அல்லேலூயா சோதரம் ஏற்றுக்கொண்ட நாள் முதல் அவர் சொல்லுகிற, அவர் கொடுத்த சகல வாக்குத்தத்த ஆசீர்வாதங்கள், என் மனைவியோடு கர்த்தர் சொன்ன வார்த்தை, என் மகனை இழந்து நாங்கள் துக்கப்பட்டு கண்ணீர் வடித்தாலும் ஆண்டவராகிய இயேசுவை ஏற்றுக்கொண்டு அவர் நாமத்தினாலே ஞானஸ்நானம் எடுத்து அவரையே சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டபடினாலே இந்த உலகத்திலே வாழறதுக்கு வேண்டிய வாழ வேண்டிய வசதி வாய்ப்புகள், பிள்ளைகளுடைய திருமண காரியங்கள், பிள்ளை செல்வங்கள் ஒன்றும் குறைபடாதபடி சொல்லி சொல்லி இப்படி இப்படி செய்வேன், இப்படி இப்படி உனக்கு செய்வேன் சொல்லி அந்த வாக்கின்படி செய்து இந்நாள் வரைக்கும் நடத்தி இனிமேலும் நடத்தி கொண்டு இருக்கிற ஜீவனுள்ள தேவனுடைய நாமத்துல தான் சொல்லுகிறேன். அந்த வார்த்தை தான் சொல்லுகிறது. யாரா இருந்தாலும் சரி, தாயின் கர்ப்பத்திலே நம்மை உருவாக்கினவராகிய கர்த்தர் சொல்லுகிறது, நானே எல்லாவற்றையும் செய்கிற கர்த்தர், எல்லாவற்றையும் நன்மை தீமை அல்லேலூயா எல்லாத்தையும் செய்து முடிக்கத்தக்க நிச்சயமாய் நிச்சயமாய் நமக்காக ஜீவனே தந்த ஆண்டவர் ஒருபோதும் நம்மை விட்டு கைவிடவே மாட்டார். அல்லேலூயா. என நம்ம வேதத்திலே வாசித்து பாருங்கள். அதே ஏசாயா 46:3 வேதம் சொல்லுகிறது, யாக்கோபின் சந்ததியாரே, இஸ்ரவேல் சந்ததியில் மீதியாகிய சகல ஜனங்களே, எனக்கு செவி கொடுங்கள். தாயின் வயிற்றில் தோன்றின முதல் உங்களை ஏந்தி தாயின் கர்ப்பத்தில் உற்பத்தியானது முதல் உங்களை தாங்கினேன். அல்லேலூயா. கர்த்தர் சொல்லுகிறார், ஆண்டவரை அறியாமல் இன்னும் இருக்கிறீங்களோ, தேவன் யார் என்று தெரியலையோ, தாயின் கயிற்றிலே பிறந்து இந்நாள் வரைக்கும் அறியாமல் இருக்கிறவர்களை கர்த்தர் கூவி கூட அழைக்கிறார். அல்லேலூயா. சகல ஜனங்களே, எனக்கு செவி கொடுங்கள், கர்த்தருடைய சத்தத்துக்கு செவி கொடுங்கள். ஒருவேளை இந்த டிவி நிகழ்ச்சியிலே நீங்கள் பார்த்து கொண்டு யாராய் இருந்தாலும் துன்பப்படுகிறவர்கள், அவருக்கு அவருடைய சத்தம், இது தெய்வ சத்தம். இந்த வசனம் நாங்கள் எடுத்து பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் கர்த்தர் கொடுத்த ஜீவன் உள்ள வார்த்தை மனுகுலத்துக்கு. அவருடைய சத்தம், அவர் என்ன சொல்லுகிறார், வேதம் என்ன சொல்லுகிறது, அல்லேலூயா. அவருடைய சத்தத்துக்கு செவி கொடுங்கள். தாயின் வயிற்றிலே தோன்றினது முதல் உங்களை ஏந்தி, தாயின் கர்ப்பத்தில் உற்பத்தியானது முதல் உங்களை தாங்கி நடத்துகிற கர்த்தர், எந்த மார்க்கத்தாரையும் கைவிடாத தேவன். ஆனால் இயேசு கிறிஸ்து சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டால் தான் ரட்சிப்பு, பரலோகம், மீட்பு, பாவ மன்னிப்பு எல்லாமே ஆண்டவருடைய நாமத்தினாலே அவரை ஏற்றுக்கொண்டு அவர் உயிரோடு இருக்கிறார், விசுவாசிக்கிறேன் என்று சொல்லி அவருடைய நாமத்தினாலே ஞானஸ்நானம் எடுத்து உடன்படிக்கை செய்து ஒப்புரவு ஆனால்தான் கர்த்தருடைய சகல நன்மைகளும் ஆசீர்வாதங்களும் இம்மையிலும் மறுமையிலும் நம்ம சுதந்திரித்து கொள்ள முடியும். கர்த்தர் எல்லோரையும் அழைக்கிறார். அல்லேலூயா. எல்லோரையும் கர்த்தர் அழைக்கிறார். பிரியமானவர்களே, ஏசாயா 46:4 சொல்கிறது, உங்கள் முதிர் வயது வரைக்கும் நான் அப்படி செய்வேன். அல்லேலூயா. நான் உங்கள் முதிர் வயது வரைக்கும் அப்படி செய்வேன், நரை வயது மட்டும் நான் உங்களை தாங்குவேன். நான் அப்படி செய்து வந்தேன், இனிமேலும் நான் ஏந்துவேன், இனிமேலும் நான் சுமப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. ஒவ்வொரு மனுஷனும் முதிர் வயது வரையிலும் ஆண்டவர் ஒரு மனுஷனை ஏற்றுக்கொண்டு ரட்சிக்கப்பட்டு ஆண்டவருக்குள்ளே வந்துவிட்டால் அந்நாள் முதல் முதிர் வயது அவனுடைய ஆயுசு இந்த பூலோகத்திலே இருக்கிற நாள் வரைக்கும் நன்மை தீமை எல்லா சகல காரியம் சின்னதோ பெரியதோ சகலத்தையும் நமக்கு செய்து முடிக்க வல்லவராய் இருக்கிறார். முதிர் வயது வரைக்கும், முதிர் வயது வரைக்கும். இடையில விட்டுட்டு போற தேவன் அல்ல. ஒரு மாசம், ஒரு வருஷம், ஒரு வாரம் அப்படி அல்ல. கடமைக்காக இல்ல, சொன்ன சொல்லுக்காக இல்ல, கடைசி வரை சொன்னதை முடியேற்று நிறைவேற்றுகிற வரைக்கும் நம்மை விட்டு விலகாத சர்வ வல்லமை உள்ள தேவன் அழைக்கிறார். பிரியமானவர்களை, தயவு செய்து இந்த உலகத்திலே வாழுகிறவர்கள், ஒருவேளை வசதி இருக்குது, வாய்ப்பு இருக்கிறது, இது போதும், இது கடைசி வரை நம்மை காக்கும் என்று ஏமாந்து விடாதபடி என்னுடைய வாழ்க்கையை சற்று சிந்தித்து பாருங்கள். எப்படி ஏமாற்றப்பட்டேன், பிசாசால வஞ்சிக்கப்பட்டேன், கண்டதே காட்சி கொண்டதே கோலம் என்று சொல்லி தேடி வந்த தெய்வத்தை அசட்டை பண்ணி நிர்விசாரமா இருந்ததுனால இழக்கக்கூடாத என்னுடைய அருமையான மகனை இழந்து, அல்லேலூயா, அப்படி ஒரு துன்பத்துக்கு ஆளாக நேரிடாதபடி தயவு செய்து, இது நாங்கள் ஒன்றும் ஒரு பெரிய பிரசங்கியோ ஒரு பிரசங்கியாரோ அப்படி கிடையாது. கர்த்தர் எங்களுக்கு செய்த நன்மைகளை, நாம் பெற்ற சந்தோஷத்தை எல்லாரும் பட வேண்டும். என்னை போல ஆமா முட்டாளாயிருந்து மதீனனாயிருந்து நன்மைகளை இழந்து கஷ்டப்படக்கூடாது என்கிற ஒரே நோக்கத்தோடு தான் கர்த்தருடைய அன்பை அவர் நாங்கள் செய்த காரியங்கள், நாங்கள் செய்த தீமைகள், நாங்கள் பட்ட கஷ்டங்கள், இழப்புகள் ஆண்டவராலே மீட்கப்பட்டு தேவன் எங்களுக்கு செய்ததை வேத வசனத்தை தேடி கண்டுபிடிச்சி ஜெபம் பண்ணி அவருடைய நாமத்தினாலே அவருடைய அன்பிலே அவருடைய ஆவிலே ஏவப்பட்டு இந்த செய்தியை நான் உங்களுக்கு ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் பகிர்ந்தளிக்க கர்த்தருடைய ஆவியானவர் அடிமைக்கு உதவி செய்து வருகிறார். பிரியமானவர்களே, எல்லாரும் ஜெபம் பண்ணுவோமா? கர்த்தர் நல்லவர். எல்லாரும் அப்படியே ஒருமனப்படும் கர்த்தருடைய நாமத்தினாலே இந்த செய்தியை கேட்டோம். தாயின் கருவிலே அல்லேலூயா எரேமியா என்கிற ஒரு தீர்க்கதரிசியை முன்குறித்து அந்த இஸ்ரவேல் தேசத்துக்கு வர வேண்டிய நன்மை தீமைகளை எடுத்து சொல்லி அந்த தேசத்தை அவர் நடத்தின விதத்தை எல்லாம் நம்ம வேதத்திலே வாசிக்கிறோம். அல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தேவன் கன்னிமரியாள் வயிற்றிலே பிறக்க செய்து அவருடைய பிறப்பை குறித்தும் ஆண்டவர் தெளிவாக வேதத்திலே சொன்னார். ஒரு பாவியான மனுஷன் இந்த உலகத்திலே வாழுகிற என்னை கொண்டு என்னுடைய பிறப்பை கொண்டும் கர்த்தர் வெளிப்படுத்தி எப்படி எப்படி சம்பவம் நடந்தது என்பதையும் வேதத்தின் அடிப்படையிலே கர்த்தர் என் வாழ்க்கையிலே செய்த அற்புதங்களை பாருங்கள். அப்படி என்றால் நம்ம மரித்து போன ஒரு தெய்வத்தை தேடவில்லை, ஜீவனுள்ள தேவனாகி, ஜீவனுள்ள தேவனாகி அற்புத ஆண்டவராகி இன்றைக்கும் உயிரோடு இருக்கிற, மரித்தேன் அதோ இதோ சதா காலமும் உயிரோடு இருக்கிறேன் என்று சொன்ன ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே, அவருடைய நாமமே எங்களுக்குள்ளே இருக்கிறதுனாலே நாங்கள் குடும்பமாக பிழைத்து அல்லேலூயா. என்னால் நிறைய சாட்சி உறுதியாய் சொல்ல முடியும் பிரியமானவர்களே, சொல்லிக்கொண்டே இருக்கலாம். ஒரு விசை கூட சொல்லுகிறேன், நான் ரட்சிக்கப்படும் போது எத்தனையோ வியாதி, சொல்ல முடியாத வியாதி, 49 வயசு இருக்கும்போது கூட வாத வியாதி, வாதம் மட்டும் கீழே பயங்கர இடுப்பு கீழே உளைச்சலாக இருக்கும். பஸ் ஆக்சிடெண்ட் ஆகி கால் உடஞ்சி பிளேட்டு போட்டு வச்சிருக்கிறேன். அதை முதுக தாத்து வச்சு மயக்க ஊசி போட்டதுனால முதுகு வலி ரொம்ப நேரம் ஒரு இடத்துல உட்கார முடியாது. ப்ரெஷரு, சுகர் எல்லாமே நிறைய வியாதிக்கு சொந்தக்காரனாய் வாழ்ந்து வந்த இந்த நாராயண வடிவத்தான் கர்த்தர். அல்லேலூயா. ஒரு மனுஷன் வர வர பலவீனப்படுவான். இது இயற்கை பிரியமானவர்களே, இயற்கை. மாமிசம் பலவீனமானதுன்னு ஆண்டவரே சொல்லியிருக்கிறார். வயது ஏற ஏற உறுப்புகள் எல்லாம் தளர்ந்து ஒரு மனுஷன் பலவீனப்படுவான். ஆனால் நானோ கர்த்தருக்குள், தேவனுக்குள், ஆண்டவருக்குள், இரட்சகருக்குள், பரிசுத்த ஆவியானவருக்குள் இந்த பரிசுத்த ஊழியத்தை தாகத்தோடு, சந்தோஷத்தோடு, மகிழ்ச்சியோடு, எவ்வளவு பெரிய சந்தோஷம் பாருங்க. எனக்கு உண்மையிலே எவ்வளவோ இப்போ நம்ம வேலைக்கு போனாலும் வேலை செய்யலாம், அந்த பலம் இருக்குது. ஆனாலும் கர்த்தருடைய அன்பை சொல்ல சொல்ல நானும் என்னுடைய மனைவி எப்போ ஊழியம் கிடைக்கும், எங்க சொல்லலாம், இப்படி சொல்லலாம், வேதத்தை கண்டுபிடிச்சு அந்த வார்த்தையை அவர் கொடுக்கிறார் பாருங்க. அதை சொல்லும் போது சரீரத்தில் இருக்கிற எல்லா பலவீனத்திலிருந்து விடுதலை, எல்லா பலவீனத்திலிருந்து பூரண விடுதலை. ஒருவேளை பார்ப்பதற்கு எனக்கு இன்னைக்கு வயசு 67 வயசாச்சு. 67 வயசு தான் 67. உள்ளான மனுஷன் அவ்வளவு ஒரு பலன், ஒரு உற்சாகம். சுகர் வந்து யாருக்காவது திரும்பி போயிருக்காங்க. என் தாயின் கருவின் வயிற்றிலே என்னை முன்குறித்த தேவன் எனக்குள்ளே இருக்கிற சகல பலவீனங்களை என்னை விட்டு நீக்கி, அல்லேலூயா. அவர் கடைசி சொன்னது போல, முதிர் வயதிலும் நான் உன்னை தாங்குவேன். கர்த்தர் என் மனைவிக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார். 100 வயது சென்றவனும் வாலிபன் என்று சொல்லும்படி உன் குடும்பத்திலே நான் பலப்படுத்துவேன், தாங்குவேன், தப்புவிப்பேன். அதே போல செய்து வருகிறார். இன்றைக்கும் நாங்கள் பிழைத்திருந்து சுகத்தோடு பலத்தோடு ஆரோக்கியத்தோடு இந்த முதிர் வயதிலும் 67, என் மனைவிக்கு 65, தொடர்ந்து இந்த முதிர் வயதிலும் ஓடி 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 சுவிசேஷ அறிவிக்க கிருபையும் ஞானத்தையும் சத்துவத்தையும் வல்லமையும் கொடுத்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் பேசுகிறார், குறைகளை நிறைவாக்குகிறார், ஒரு நன்மையும் குறைந்து போகாதபடி கொடுக்கிறார். மரித்து போனுடைய மகனுடைய நினைவு இல்லாதபடி சந்தோஷமாய் அவன் நித்திய ராஜ்யத்திலே இருக்கிறான், அவன் பரலோக ராஜ்யத்திலே தேவனோடு இருக்கிறான். முதலாவது வரும்போது மரித்தவர்கள், முதலாவது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் எழும்புவார்கள். ஆண்டவர் அவனை அழைத்து கொண்டு வருவார். பின்பு நாமும் ஆண்டவருக்கு உண்மையாய் ஊழியம் செய்து கர்த்தருடைய நாமத்திலே உண்மையாய் கர்த்தருக்கு நடந்து கர்த்தருடைய ராஜ்யத்திலே எடுத்துக்கொள்ளப்படுவோம். அந்த நித்திய ராஜ்யத்திலே அருமையான அன்பு ஆண்டவரோடு மகனோடு நாங்களும் வாழ்வோம் என்கிற நித்திய மகிழ்ச்சி இப்போதே எங்கள் இருதயத்திலே உதித்திருக்கிறது. பிரியமானவர்களே, தயவு செய்து ஒரு விசை கூட நான் சொல்றேன், யாரும் என்னை போல இருந்து விடாதீர்கள், இருந்து விடாதீர்கள். ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம். இந்த உலகத்துல இருக்கிற எல்லா மனுஷனுக்கும் நான் ஒரு சாட்சியாய் சொல்றேன், சாட்சியாய் சொல்றேன், சாட்சியாய் சொல்றேன். ஜீவன் உள்ள தேவன் அவர் மாத்திரமே, அவர் ஒருவரே, இயேசு கிறிஸ்து ஒருவரே தெய்வம். எல்லா தெய்வமும் அவரும் தெய்வம் இல்லை, அவர் மாத்திரமே, அவரே தெய்வம். தயவு செய்து ஏற்றுக்கொள்ளுங்கள். ஜெபித்து முடிச்சிரும். நல்ல பிதாவே, நல்ல ஆண்டவரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், சோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, ஒரு தாயின் கருவிலே ஒரு மனுஷனுடைய பிறப்பு எப்படி இருக்கிறது, எப்படி செய்கிறீர், எப்படி நடத்துகிறீர் என்பதை சுருக்கமாக நாங்கள் தெரிந்து கொள்ளும்படி கர்த்தாவே அடிமை மூலமாக ஆண்டவரே சில வார்த்தைகளை கொடுத்து எங்களை போஷித்து உயிர்ப்பித்தீரப்பா, உற்சாகப்படுத்தினீர். உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இன்னும் தாயின் வயிற்றிலே பிறந்து கஷ்டப்படுகிற, துன்பப்படுகிற, வியாதிப்பட்டு இருக்கிற, உபத்திரப்படுகிற ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் தேசத்திலே ஏராளம் ஏராளம் இருக்கிறார்கள் அப்பா. அப்படியாய்ப்பட்டவர்கள் ஒருவேளை எந்த சூழ்நிலையாவது கர்த்தரை நோக்கி உம்மை நோக்கி பார்த்தால் தகப்பன் இரக்கம் செய்து ஒவ்வொருவரையும் உயிர்ப்பித்து தேவைகளை சந்தித்து குறைவுகளை நிறைவாக்கி சமாதானத்தை கொடுத்து ஜீவனுள்ள சாட்சியாக கர்த்தாவே நீர் நடத்தி ஆசீர்வதிப்பீரப்பா. உம்முடைய அன்புக்கு நன்றி ஆண்டவரே. தொடர்ந்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த ஆண்டவரே கிருபை தாரும். சத்தியத்தை வாஞ்சையோடு நம்பிக்கையோடு இந்த மனுஷர் இந்த குடும்பத்துக்கு செய்த ஆண்டவர் எனக்கும் செய்வார் என்று யார் யாரெல்லாம் விசுவாசித்து ஏற்றுக்கொள்ளுகிறார்களோ அத்தனை பேரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து சாட்சியாக நிறுத்தி உம்முடைய நல்ல நாமத்தை மகிமைப்படுத்தி தேசத்திலே சமாதானம் அருள ஆண்டவர் அருள் செய்யும்படியாய் உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து தாழ்த்தி அர்ப்பணித்து செபிக்கிறோம். தாழ்மையின் செபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.